தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் sumathi sriயின் அன்பு வணக்கம். ஆன்மீக கதைகள் பகுதியில நம்முடைய பக்தி இலக்கியத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சம்பவங்கள், கதைகள், அவை நமக்கு கற்பிக்கும் பாடங்கள், இதெல்லாம் நான் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு சுந்தரர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். சுந்தரர் சிவபெருமானுக்கு அணுக்க தொண்டர், தம்பிரான் தோழர். சுந்தரர் திருவாரூருக்கு வரார். திருவாரூர் கோவிலுக்கு அவர் வரும்போது அங்க சிவன் அடியவர்கள் எல்லாம் அமர்ந்து சிவபெருமானுடைய புகழை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கூட்டத்துக்கு தலைவரா இருந்தவர் யார் தெரியுமா? விறன்மிண்ட நாயனார். சுந்தரர் கோவிலுக்குள்ள வரார். திருவாரூர் கோவில்ல தேவாசிரிய மண்டபத்துல சிவனடியார்கள்லாம் உட்கார்ந்து சிவனுடைய பெருமைகளை பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த கூட்டத்துக்கு தலைவராக விறன்மிண்ட நாயனார் இருக்கிறார். இத சுந்தரர் பாக்குறார். பொதுவா அடியவர்களை பார்த்தா அவங்கள வணங்கணும் அப்படின்றது ஒரு மரபு. இப்ப நாம போய் அவங்களுக்கு வணக்கம் சொன்னா எல்லாரும் சேர்ந்து ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு நாம ஒரு தடங்கல் ஏற்படுத்தின மாதிரி ஆயிடும். அதனால அவங்க பேசிக்கிட்டு இருக்கட்டும், நாம போய் சாமியை கும்பிடுவோம் அப்படின்னு சுந்தரர் கோவிலுக்குள்ள போறார். இத ஒருத்தர் பார்த்துட்டு விறன்மிண்ட நாயனார் கிட்ட சொன்னார், பாத்தீங்களா சுந்தரர், நாம இத்தனை பேர் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறோமே, நமக்கு வணக்கம் சொல்லாம நேரா போறார். இப்ப விறன்மிண்ட நாயனார் சொன்னார், ஆமா நானும் பார்த்தேன், இத்தனை அடியவர்கள் இருக்கும்போது நம்மை மதிக்காமல், நமக்கு ஒரு வணக்கம் கூட சொல்லாமல், நம்மை வணங்காமல் போன அந்த சுந்தரரை நான் சைவ சமயத்திலிருந்து தள்ளி வைக்கிறேன் அப்படின்னாரு. சொன்னதை யாரு? விறன்மிண்ட நாயனார். சுந்தரரை சைவ சமயத்திலிருந்து நான் ஒதுக்கி வைக்கிறேன், விலக்கி வைக்கிறேன் அப்படின்னாரு. உடனே இன்னொரு நபர் சொன்னாரு, நீங்க சுந்தரரை சைவ சமயத்திலிருந்து விலக்கி வச்சுட்டா போதுமா? சிவபெருமான் சுந்தரருக்கு தானே அருள் செய்றாரு. அங்க பாருங்க, நேரா கோவிலுக்குள்ள போறான் சுந்தரர். அவங்க ரெண்டு பேரும் எப்படியெல்லாம் பேசிக்குவாங்க உங்களுக்கு தெரியாதா? இப்படி சொன்ன உடனே விறன்மிண்ட நாயனார் சொன்னார், ஆமாமா, நம்மை வணங்காமல் போகிறான் சுந்தரன், அவனுக்கு அந்த சிவபெருமான் அருள் செய்கிறான், அதனால அந்த சிவபெருமானையும் சைவ சமயத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிறேனார். சைவ சமயத்துக்கு தலைவன் யாரு? சிவபெருமான். அந்த தலைவனையே சைவ சமயத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்றார் விறன்மிண்ட நாயனார். அந்த விறன்மிண்ட நாயனார் சிவபெருமானையும் சுந்தரரையும் சைவ சமயத்திலிருந்து விலக்கி வைத்த பிறகு இப்ப சுந்தரர் கேட்கிறார் சிவபெருமான் கிட்ட, நான் என்ன பண்றது, என்ன சைவ சமயத்திலிருந்து ஒதுக்கி வச்சுட்டாங்களே. சிவபெருமான் சொல்றார், உன் கூட சேர்ந்து என்னையும் ஒதுக்கி வச்சுட்டாங்களே, நீ ஒரு காரியம் பண்ணு, சிவனடியவர்களை நீ அவமதிச்சிட்டன்னு சொல்லிதானே உன்னை சைவ சமயத்துல இருந்து ஒதுக்கி வச்சாங்க. அடியவர்களை புகழ்ந்து நீ பாட்டு பாடு, அப்ப மன்னிச்சு எல்லாரும் உன்னைய மறுபடியும் சைவ சமயத்துக்குள்ள சேர்த்துக்குவாங்க, நானும் உன் கூடவே வந்துடுறேன். சிவபெருமான் இப்படி சொன்ன உடனே சுந்தரர் பாடியதுதான் திருத்தொண்ட தொகை. தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கு அடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்றன் குடிமாறன் அடியாருக்கும் அடியேன் என்று சுந்தரர் திருத்தொண்ட தொகை பாடினார். அதன் பிறகுதான் சுந்தரரை மீண்டும் சைவ சமயத்தில் சேர்த்து கொண்டார்கள். அப்படி சிவபெருமானையே சைவ சமயத்திலிருந்து விலக்கி வைத்த விறன்மிண்ட நாயனாரை நம்முடைய சைவ சமயம் 63 நாயன்மார்களுள் ஒருவராக வைத்து போற்றுகிறது. சுந்தரர் பாடிய திருத்தொண்ட தொகையை வைத்துதான் பின்னாளில் சேக்கிழார் பெரிய புராணம் பாடினார். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி. கடவுளாக இருந்தாலும் தலைவனாக இருந்தாலும் அவனையும் ஒதுக்கி வைக்கிற உரிமையை நமக்கு நம்முடைய சமயம் கொடுத்திருக்கிறது என்பதுதான் இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிற செய்தி. மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் sumathi sri.